தமிழ் தேசிய இனத்தின் ஒற்றை நம்பிக்கை, தமிழ் பேரினத்தின் இருளகற்ற வந்த பேரொளி, எங்கள் தாய்ப்புலி செந்தமிழன் சீமான் உங்களோடு.
எங்களின் உயிரோடும் உணர்வோடும் கலந்து வாழுகின்ற அன்பு உறவுகள் அனைவருக்கும் வணக்கம். உங்கள் பிள்ளைகள் நாங்கள் முன்வைக்கிற அரசியல் என்பது அரை நூற்றாண்டுகளுக்கு மேலாக இந்த மண்ணிலே இருக்கின்ற இந்த தீய அரசியலை வீழ்த்தி ஒரு தூய அரசியலை மலரச் செய்ய வேண்டும் என்பதற்காகவே இந்த வரலாற்று பெரும்பணியை எளிய மக்கள், உங்களின் பிள்ளைகள் இந்த மாபெரும் அரசியல் புரட்சியை முன்னெடுக்கிறோம். இங்கே தேர்தலில் எங்களோடு போட்டி போடுகிற கட்சிகள் எல்லாம் தேர்தலில் பலமுறை வென்றவர்கள். ஆனால் தோற்று போனவர்கள் அற்ப தேர்தலில் மட்டும் வெற்றி பெறுகிறார்கள். தொலைக்காட்சியில் ஒரு விளம்பரம், ஒரு அம்மா டெட்டாலை போட்டு தொடச்சிக்கிட்டு இருக்கு துணியில். ஒரு சின்ன குழந்தை பையன் வந்து, அம்மா இது என்ன செய்யும்? அது ஒன்றும் செய்யாது. அப்புறம் அந்த பக்கம் போய் துடைக்கும், அம்மா இது என்ன செய்யும்? ஒன்றும் செய்யாது. அதுதான் இந்த கட்சிகள் தேர்தலில் வெல்லும், என்ன செய்யும்? ஒன்றும் செய்யாது.
இவர்கள் தோற்று போனவர்கள். என் உடன் பிறந்தவர்களே, என் அருமை பெற்றோர்களே, தேர்தலில் பல முறை வென்றிருக்கிறார்கள், ஆனாலும் இவர்கள் தோற்று போனவர்கள். உங்கள் பிள்ளைகள் தேர்தலில் பல முறை தோற்று போனவர்கள், ஆனாலும் வென்றவர்கள். கொண்ட கொள்கையில், கொடுத்த வாக்குறுதியில் சற்றும் தளர்ச்சி இல்லாமல் தொடர்ந்து அதே நிலையில் நின்றவர்கள். அவர்கள் அற்ப தேர்தலில் மட்டும் வென்றவர்கள், பலமுறை தோற்றவர்கள். எப்படி தோற்றார்கள்? அறிவை வளர்க்கும் கல்வியை தன் நாட்டு குடிகளுக்கு தரமாக, சரியாக, சமமாக கொடுக்க முடியாத இடத்தில் இவர்கள் தோற்று போனார்கள். அற்ப தேர்தலில் மட்டும் வென்று விடுகிறார்கள். மனச்சான்றோடு சொல்லுங்கள் என் உடன் பிறந்தவர்களே, அன்பு மக்களே, ஒரு நேர்மையாளன், ஒரு நல்லாட்சி கொடுத்தவன் எதற்கு வாக்குக்கு காசு கொடுக்க வேண்டும் என்பதை நீங்கள் கேட்டு பாருங்கள். எதற்கு? எதற்கு? நான் நல்லாட்சி கொடுத்திருந்தால், மக்களின் நன்மதிப்பை பெற்றிருந்தால் அவர்கள் எனக்கு வாக்கு தருவார்கள் என்கிற நம்பிக்கையற்று போவது ஏன்? தோற்று போனார்கள். நல்ல ஆட்சி தர முடியவில்லை, தோற்று போனார்கள். ஒரு நாட்டின் குடிகளுக்கு அதிகமாக பணம் எதற்கு தேவைப்படுகிறது? பிள்ளைகளை படிக்க வைக்க. உடல்நிலை சரியில்லை என்றால் மருத்துவம் பெற்றுக் கொள்வதற்கு. மருத்துவத்திற்கும் கல்விக்கும் தான் அதிகமாக நாட்டு மக்கள் பணத்தை செலவு செய்கிறார்கள். இது இரண்டையும் சரியாக, சமமாக, தரமாக கொடுத்து விட்டால் மக்களுக்கான பணத்தின் தேவை குறைந்துவிடும். இதை செய்ய தவறிய இந்த அரசுகள் தோற்று போனது. நாட்டின் முதலமைச்சருக்கு முடியவில்லை என்றால் அரசை நடத்துகிற அவர்களுக்கு அரசு மருத்துவமனை மீது நம்பிக்கை இல்லை. அந்த இடத்தில் தோற்று போனார்கள். இவர்கள் தோற்று போனவர்கள். மாண்புமிகு ஐயா எம்ஜிஆர் அவர்களுக்கு உடல்நிலை சரியில்லாத போது அரசு மருத்துவமனையில் போய் மருத்துவம் செய்து கொள்ளவில்லை. காரணம் தரமில்லை, தோற்று போனார்கள். எம்ஜி ராமச்சந்திரா மருத்துவமனையில் போய் படுத்துக் கொண்டார்கள். அப்ப அரசு மருத்துவமனை என்ன? தரமில்லை. ஏன் தோற்று போனார்கள்? நாட்டு குடிகளுக்கு தரமான மருத்துவம் கொடுப்பதிலே தோற்று போனவர்கள் இந்த திராவிட ஆட்சியாளர்கள். தேர்தலில் மட்டும் வென்று விடுவார்கள், அற்ப தேர்தலில் மட்டும். அந்த தாய் விளம்பரம் சொன்னேன்ல, இது என்ன செய்யும்? ஒன்னும் செய்யாது. இப்ப விக்கிரவாண்டியில் மட்டும் என்று என்ன செய்யும்? ஒன்னும் செய்யாது.
உயிரை காக்கும் மருத்துவத்தை தன் நாட்டு குடிகளுக்கு தரமாக, சரியாக, சமமாக கொடுக்க முடியாமல் இந்த அரசுகள் தோற்று போய்விட்டது. இவர்கள் தோற்று போனவர்கள். அவ்வப்போது தேர்தலில் மட்டும் வெற்றி பெறுவார்கள். கச்சத்தீவை அம்மையார் இந்திரா காந்தி எடுத்து கொடுக்கிற போது, இது தமிழனுடைய உரிமை, தமிழனுடைய நிலம், என் மீனவ சொந்தங்களின் வாழ்வாதாரம் பறிக்கப்படும், கச்சத்தீவு அவனுக்கென்றால் கடல் தூரம் அவனுக்கு அதிகமாக இருக்கும், கச்சத்தீவு எங்களுக்கென்றால் கடல் தூரம் எங்களுக்கு அதிகமாக இருக்கும், அதை கொடுக்கக்கூடாது என்று வாதிட்டு கச்சத்தீவை கொடுக்க விடாமல் தடுக்க வேண்டிய இடத்தில் இவர்கள் தோற்று போனார்கள். பிறகு ஒவ்வொரு தேர்தலிலும் கச்சத்தீவை மீட்க போராடுவோம், போராடுவோம், போராடுவோம் என்று வெற்று பசப்பு அறிக்கைகளை கொடுத்து நீர்த்து போனார்கள். அவ்விடத்தை அவர்கள் தோற்று போனார்கள். அவ்வப்போது தேர்தலில் மட்டும் வென்று விடுவார்கள். இவர்கள் கொடுத்த ஒவ்வொரு வாக்குறுதியையும் பாருங்கள். இந்த தேர்தலின் போது, 2021 தேர்தலின் போது, இந்த திராவிட முன்னேற்ற கழகின் கட்சிக்காரர்கள், குறிப்பாக தம்பி உதயநிதி போன்றவர்கள், கூட்டுறவு வங்கியிலே நீங்கள் கடன் பெற்றிருந்தால் அந்த கடனை நாங்கள் ஆட்சிக்கு வந்த பிறகு தள்ளுபடி செய்வோம் சொன்னார்கள். நகையை அடமானம் வைத்திருந்தால் அதை திருப்பி தருவோம் சொன்னார்கள். நகை இருந்தால் அடமானம் வைத்து கடன் பெற்றுக் கொள்ளுங்கள், வந்தவுடனே அந்த நகை கடனை தள்ளுபடி செய்வோம் வாக்குறுதி தந்தார்கள். என்ன நடந்தது? என்ன நடந்தது? இவர்கள் பேச்சை கேட்டு வீட்டில் இருந்த நகையை அடமானம் வைத்தவன் திருப்ப முடியவில்லை. நாங்கள் வந்தால் டாஸ்மாக்கை மூடுவோம். முதல் கையெழுத்தே டாஸ்மாக்கை மூடுவதற்குத்தான், மது விலக்குதான் ஐயா கருணாநிதி சொன்னது இருக்கிறது, இன்றைய முதல்வர் ஐயா ஸ்டாலின் சொன்னது இருக்கிறது, அருமை பெருமகள் அம்மையார் கனிமொழி சொன்னது இருக்கிறது, தம்பி உதயநிதி சொன்னது இருக்கிறது. வெறும் வெற்று வாக்குறுதிகளை கொடுத்து மக்களுக்கு முன்னால் தோற்று போனார்கள். அவ்வப்போது தேர்தலில் மட்டும் வெற்றி பெறுகிறார்கள். வெற்றி எப்படி பெறுகிறார்கள்? வாக்கை மக்களிடத்திலிருந்து பெற்றல்ல, வாக்கை விலை கொடுத்து வாங்கி வெல்கிறார்கள், வெல்கிறார்கள். என் அன்பு சொந்தங்களே, எங்கள் தலைவர் எங்களுக்கு கற்பித்தார், நாம் சாகலாம் சாதாரணமானவர்கள், ஆனால் சத்தியம் செத்ததாக சரித்திரத்தில் செய்தி இல்லை. நாம் சத்தியத்தின் மக்கள், ஒரு நாள் வெல்லுவோம். சத்தியம் தோற்று போனதாக சரித்திரத்தில் செய்தி இல்லை. உண்மை உறங்கும், ஆனால் ஒருபோதும் மரணித்து விடாது. நாங்கள் உண்மையின் பிள்ளைகள். இது தற்கால தோல்விதான். தற்கால தோல்விக்காக நிரந்தர வெற்றியை இழக்க உங்கள் பிள்ளைகள் தயாராக இல்லை. அதனால்தான் தொடர்ந்து தோற்றாலும் துணிவோடு களத்திலே நிற்க காரணம் அதுதான். எளிதில் வென்றவனின் இதயம் மலரினும் மெல்லிதாக இருக்கும். தோற்று தோற்று வெற்றி பெறுபவரின் இதயம் இரும்பை விட கடினமாக இருக்குங்கிறான். வெற்றியின் அருமை தொடர்ந்து தோற்று வென்றவனுக்குத்தான் தெரியும். ஆல்வா எடிசனிடத்திலே கேட்கிறார்கள், நான் 100 முறை வென்று ஒரு முறை தோற்றவன் அல்ல, 1000 முறை தோற்று ஒரு முறை வென்றவன். ஆல்வா எடிசன். அவ எனக்குத்தான் வெற்றியின் அருமை தெரியுங்கிறான். நாங்கள் தோற்று போகவில்லை என் உடன் பிறந்தவர்களே, நாங்கள் வெற்றியை துரத்தி கொண்டிருக்கிறோம். 1 கிலோமீட்டர் தூரம் தான், இவ்வளவு தூரம் விரட்டி வந்து விட்ட நாங்கள் வெற்றியை தொட்டு தூக்குவதற்கு ரொம்ப நாள் ஆகிவிடாது. தோல்வியே சொல்லுகிறது, என்னை தொட்டுவிட்டு போனவன் வரலாற்றில் தோற்றதாக செய்தி இல்லை என்று. தோல்விதான் வெற்றியை பிரசவிக்கும் தாய். எங்களுக்கு தோல்வி தோல்வி அல்ல, படிப்பினை, பயிற்சி. தோற்ற பிள்ளைகள் போல என் பிள்ளைகள், என் தம்பி தங்கைகள் பேசுகிறார்களா பார்த்தீர்களா? பல ஆண்டுகள் அதிகாரத்தில் இருந்த திமிரோடு பேசுவார்கள். அதிகாரத்தில் இருக்கிறவர்கள் எங்களை எதிர்கொண்டு பேச துணிவு இருக்கிறதா? பயந்து ஓடுவார்கள். ஏன்? அவர்கள் தோற்று போனவர்கள். எந்த கேள்விக்கு எங்களிடத்தில் பதில் இருக்கிறது? அவர்களிடத்தில் எங்கள் கேள்விக்கு எந்த இடத்தில்? 400 TMC தண்ணீர் பெற்றுக் கொண்டிருந்தோம் காவிரியிலே. அருமை பெருமகன் ஐயா கருணாநிதி அவர்கள் வழக்கு தொடுத்தார்கள். அம்மையார் இந்திரா காந்தி ஆட்சியிலே இருந்தார்கள். அந்த வழக்கை திரும்ப பெறுங்கள் என்று அவர் சொன்னதற்காக எங்கே தன்னுடைய ஆட்சியை அம்மையார் இந்திரா காந்தி கலைத்து விடுவாரோ என்று பயந்து வரும் வழக்கை திரும்ப பெற்றதால் தமிழன் காவிரி நதிநீரின் உரிமையை இழந்தான். அந்த இடத்தில் இவர்கள் தோற்று போனார்கள். அவ்வப்போது தேர்தலில் மட்டும் வெற்றி பெறுகிறார்கள். எல்லா இடத்திலும் தோற்றவர்கள் இவர்கள். ரஷ்யாவிலே 1986 வெடிக்கிறது செர்னோபிலில் ரஷ்யாவிலே அணு உலை ஒரு பேரழிவை ஏற்படுத்துகிறது. கோபர்ச்சேவ் என்ற ரஷ்ய அதிபர் பேசுகிறார், என் அன்பு தம்பி தங்கைகளே, இந்த இழப்பை, இந்த அழிவை ரஷ்ய தேசத்திற்கு மட்டுமானதாக நான் கருதவில்லை, ஒட்டுமொத்த உலகத்திற்குமான பேரழிவாக பார்க்கிறேன், பெரும் எச்சரிக்கையாக பார்க்கிறேன். நாம் நம்பினோம் இந்த விஞ்ஞானிகளை, இந்த அறிவியல் அறிஞர்களை, ஆபத்து பாந்தவர்கள், இவர்கள் காப்பார்கள் என்று ஏமாற்றப்பட்டோம். 1,00,000 ஆண்டுகளுக்கு இதன் அருகில் வராதீர்கள் என்று, எத்தனை ஆண்டுகள்? 1,00,000 ஆண்டுகளுக்கு இதன் அருகில் வராதீர்கள் என்று பெரிய இரும்பு கேட்டை கதவை போட்டு கம்பியை போட்டு மூடிவிட்டு பூட்டை போட்டு விட்டு போய்விட்டார். போரின் பேரழிவிற்கு பிறகு கூட மக்கள் மீள்குடியேற்றம் செய்துவிட முடியும் அந்த இடத்திலே. ஆனால் ஒரு அணு உலை வெடித்த இடத்திலே அன்பு சொந்தங்களே, மறுபடி மனிதன் அங்கே மீள்குடியேற்றம் செய்ய முடியாது. நீங்கள் அணுவினுடைய அந்த வீச்சை நீங்கள் புரிந்து கொள்ளணும். உலகில் பாதுகாப்பான அணு என்று ஒன்றே கிடையாது. அணுகுண்டு மேலே அணுகுண்டு மேலே அமர்ந்திருப்பதும் அணு உலைக்கு அருகிலே குடியிருப்பதும் இரண்டும் ஒன்றுதான். நான் சொல்லல, அணு விஞ்ஞானிகளே. நன்கு கட்டமைக்கப்பட்ட காங்கிரீட் மதில் சுவரை லட்சம் கிலோமீட்டர் வேகத்திலே ஊடுருவி பாயுங்கிறான் அணு. நன்கு கட்டமைக்கப்பட்ட காங்கிரீட் சுவரையே அப்படி ஊடுருவி போம்னா மனித தோல் எம்மாத்திரம்னு பாத்துக்க. நீ அணு உலை வெடிக்க வேண்டியதில்லை என் அன்பு தம்பி தங்கைகளே. அணு உலையை குளிர்வித்து விட்டுக்கிட்டு குளிர வச்சுக்கிட்டே இருக்கணும். அதுக்கு தான் கடற்கரை ஓரத்திலே கட்டுவான். அப்ப குளிர் அது மேல அந்த அணு உலை மேல தண்ணீரை பீச்சு அடிச்சுக்கிட்டே இருப்பான். அந்த தண்ணீர் அப்படியே கடலுக்குள்ள போகும். அந்த அணு உலையிலிருந்து பட்டு போறதிலே கதிர்வீச்சு போய்கிட்டே இருக்கும். இந்த தண்ணீர் தரையில பட்டு புல்லு முளைச்சு அந்த புல்லை மாடு திண்டு அந்த மாட்டில் பாலை கறந்து, நல்லா கவனிச்சுக்கணும், பாலை கறந்து பாலை தயிராக்கி நெய்யாக்கி அந்த நெய் வெண்ணெய் எடுத்து நெய்யை எடுத்து ஒரு கண்ணாடி போத்தலில் அடைச்சு மூடிட்டு இருட்டு அறைக்குள் நடு அறையில் வைத்து மின் விளக்கை அணைச்சிட்டா பகல் போல பளிச்சென்று எரியுங்கிறான். இவ்வளவு கடந்து போயும் அந்த அணுவீச்சு குறையில்லை. பல லட்சக்கணக்கான மீன்கள் செத்து கரை ஒதுங்குச்சு. ஏன்னு கேட்டதுக்கு என்ன பதில் சொன்னானா, இந்த அணு உலையை குளிர் வச்சு உள்ள தள்ளுற தண்ணி தான். எதை பத்தியும் கவலைப்பட மாட்டார்கள். முதலில் இந்த அணு உலை 1986 ரஷ்யாவில் வெடிக்கிறது. 88 ஐயா ராஜீவ் காந்தி ஒப்பந்தம் போடுறது. இவ்வளவு பேராபத்திற்கு பிறகு ஒரு நாட்டின் தலைவன் எதை பற்றியுமே கவலைப்படாம என் நாட்டுக்கு கொடுங்கன்னு அணு உலையை கையெழுத்து போட்டு வர்றது. அந்த அணு உலையை முதன் முதலா கேரளாவுக்கு தான் வைக்க போனாங்க. கேரளாவை ஆண்டது யார்? கம்யூனிஸ்ட். ஆள்றது யார்? காங்கிரஸ். இந்த ரெண்டு கட்சியும் அணு உலை வேண்டாம், நான் வெளிச்சத்தில் வாழ்வதை விடவும் உயிரோட வாழ்வது முதன்மையானதுன்னு தூக்கிட்டு போட்டான். அங்கே நிராகரிக்கப்பட்ட அணு உலை தமிழர் தாய் நிலத்தில் தூத்துக்குடியில் இடிந்தகரையில் நடப்படுகிறது. நட்டபோது இருந்தவர்கள் யார்? இவர்கள் தான் திராவிட திருவாளர்கள். ஒன்னு திமுக, ஒன்னு அதிமுக. கொண்டு வந்தது யார்? காங்கிரஸ். ஏற்றுக்கொண்டது யார்? இவர்கள் தான். அவ்வளவு பேராபத்து கொண்ட அணு உலையை அன்னை தமிழ்நிலத்தில் நட வைத்து தோற்று போனார்கள் இவர்கள். தோற்று போனார்கள். 2 ஆண்டு கால எதிர்ப்பு போராட்டம் ஏறிட்டு பார்க்காது தோற்று போனார்கள். ஒவ்வொரு போராட்டக்காரன் மீதும் 600, 200, 300 வழக்குகளை போட்டு தோற்று போனார்கள். ஆனாலும் அவ்வப்போது தேர்தலில் வெற்றி பெறுகிறார்கள். தூத்துக்குடியில் கூட வெற்றி பெறுகிறார்கள். ஸ்டெர்லைட் தாமிரம் இல்லாது எப்படி? தாமிர ஆலையை பற்றி கவலைப்பட்ட இவர்கள் தண்ணீரின் தேவையை பற்றி கவலைப்படவில்லை, தோற்று போனார்கள். அனில் அகர்வால் இவன் எங்க இருக்கான்? லண்டன்ல இருக்கான். ஏன் பாதுகாப்பான ஸ்டெர்லைட் தானே? தூத்துக்குடியிலே ஒரு வீடை கட்டி பக்கத்தில் இருக்கலாமே, ஸ்டெர்லைட்டுக்கு பக்கத்தில். எந்தெந்த அதிகாரி பாதுகாப்பானது என்று சொன்னானோ அவன் அதே ஸ்டெர்லைட் வளாகத்திலே வீடு கட்டி வரலாமே. சில பேர்லாம் அவங்களுக்கு தெரியாது. புதுச்சேரி முதல்வராக இருந்த ஐயா நாராயணசாமி எல்லாம் அணு உலை பாதுகாப்பானது, பிளைட் வந்து மோதினாலும் ஒன்றும் ஆகாது. அப்ப என்ன சொல்ல தோணும்? ஒரு ஃப்ளைட்டில் ஐயாவை ஏற்றி மோதி காட்டுங்க, நாங்கள் அப்படியே பார்க்குறோம், ஒன்றும் ஆகலைன்னா நாங்கள் போராட்டத்தை கைவிடுறோம், அப்படித்தானே சொல்ல தோணும். என்கிட்ட கேட்டானே ஒரு பத்திரிகையாளர் கேட்டார், ஏங்க இவ்வளவு நாள் இருந்துட்டு என்னங்க திடீர்னு அணு உலையெல்லாம் வந்து ஏங்க பிறகு சீமான் நீங்க வந்து அணு உலை வேணாம்னு போராடுறீங்க, இப்ப வந்து போராடுறீங்க அப்படின்னு. தம்பி, உங்க தங்கச்சிக்கு மாப்பிள்ளை பாட்டிய பத்திரிகை அடிச்சிட்டிய, ஊரையெல்லாம் கூட்டிட்டு வந்துட்டிய, கல்யாண மண்டபத்துல எல்லாரும் இருக்கிறாங்க, இப்பதான் தெரியுது தாலி கட்ட போறதுக்கு சத்த நேரத்துக்கு முன்னாடி மாப்பிள்ளைக்கு எய்ட்ஸ்ன்ட்டு. இப்ப கல்யாணத்தை நடத்துவில நிறுத்துவில தம்பி? எனக்கு இப்பதான் தெரியுது அணு உலை இவ்வளவு ஆபத்துன்னு, நிறுத்துறேன். நீ எப்படி உன் தங்கச்சி கல்யாணத்துக்கு உன் மாப்பிள்ளை பார்த்த மாப்பிள்ளைக்கு எய்ட்ஸ்னா கல்யாணத்தை தடுப்பியோ, அப்படி தாண்டா நான் அணு உலை வேணாம்னு இப்ப தடுக்கிறேன். தோற்று போனவர்கள் இவர்கள். திராவிட மாடல் என்பது தீர்ந்து போன மாடல், பழைய ஓல்டு அம்பாசிடர். அதை ஈம்பித்தாலே பேர்ச்சம்பளத்து கூட இவன் வாங்க மாட்டான்.
இன்னைக்கு அவன் ரேஞ்ச் ரோவர் அதுன்னு 1.5 கோடி 2 கோடி பேருக்கு மாடல். திராவிடம்ங்கிறது சமஸ்கிருதம், மாடல்ங்கிறது இங்கிலீஷ், தமிழ் வாழ்க. திராவிடம்ங்கிறது என்ன சொல் சொல்லு? தமிழா? தமிழா? சமஸ்கிருதம். மாடல் என்ன தமிழா? ஆங்கிலம். இவங்க தான் தமிழை வாழ வைக்க வந்தவங்க. தோற்று போனவர்கள் இவர்கள். ஃபிளாப் கிடையாது, அட்டர் ஃபிளாப். அட்டர் ஃபிளாப்பான திராவிட மாடல். எங்கும் தமிழ், எதிலும் தமிழ், தமிழகத்தின் தமிழ் தெருவில் தமிழ் எங்கடா இருக்கு? இந்த விக்கிரவாண்டி தமிழகத்தினுடைய ஒரு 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 முதன்மையான ஒரு ஊர். என் கடத்தெருவில் வர்ற எங்கேயாவது என் விளம்பர பலகையில் பாடுறாங்க வர வாக்கரோ, சிரிக்காத ஒரு தடவை சீரியஸாக பாரு, அண்ணன் சொல்றது இத்தனை நாள் ஆழமா பாரு. வாக்கரோ, அந்த பக்கத்தில் ஒரு தமிழ் எழுதியிருக்கலாம், அது படி படி. வாக்கரோ எழுத்து தமிழ், உச்சரிப்பு என்ன? தமிங்கிலம். That's all, Tanglish. உலகத்தின் மூத்த மொழியை, ஆதி மனிதன் பேசிய மொழியை, எல்லா மொழிகளின் தாய்மொழியை, உன்னரும் தமிழ் மொழியை உன் கண் முன்னே சிதைத்த அழித்த இடத்திலே திராவிடர்கள் தோற்று போனார்கள். அவ்வப்போது தேர்தலில் மட்டும் வெல்வார்கள். இந்திக்கு இங்கே ஆதிக்கமா? எல்லோரும் வாருங்கள் நாட்டினரே, செந்தமிழுக்கு ஒரு தீங்கு வந்த பின்னும் இந்த தேகம் இருந்தொரு லாபம் உண்டோ? புரட்சி பாவலன் விடுத்த அறைகூவலுக்கேற்ப ஓடி வந்த என்னரும் எண்ணின முன்னோர்கள் தீந்தேகத்தை தீக்கு தின்ன கொடுத்தார்கள். நஞ்சுண்டு மாண்டார்கள். சிறைக்குள்ளே வதைபட்டு மிதிபட்டு செத்தார்கள். ஏன்? என்னரும் தாய்மொழி செத்துவிடக்கூடாது என்பதற்காக. இந்தி திணிப்பால் என் அருமை தாய்மொழி இறந்து விடுமோ என்பதற்காக. மத்திய அரசு கொண்டு வருகிற எல்லா திட்டத்திற்கும் பெயர் இந்தியில தான் இருக்குது. அதை மாற்ற முடியுதா அவர்களால? இல்ல இல்ல. மகளிர் காங்கிரஸ் இல்ல, காங்கிரஸ் இல்ல. எவனாவது கேட்டியாடா மான தமிழ ஒரு தமிழச்சி? மகளிர் காங்கிரஸ் இல்லை. காங்கிரஸ் என்ன தமிழ் சொல்ல? காங்கிரஸ் என்னது இங்கிலீஷ். காங்கிரஸ் கட்சியை தொடங்க ஆளன் ஆக்டிவ் ஒரு வெள்ளக்கார பொம்பளை தொடங்கினா. இது என்னது இது? தமிழ்நாட்டில் மகளிர் காங்கிரஸ் சொன்னா கூட மன்னிக்கலாம், மகிழா காங்கிரஸ் அப்படித்தானே இருக்குது? அப்படித்தானே இருக்குது. ஏன் நீங்க கேட்கல? தமிழ் வளர்க்கிறது.
தலைநகருக்கு வா, நம்ம தமிழ்ல இருக்கும். சென்னை இங்கிலீஷ்ல இருக்கும். கன்னியாகுமரிக்கு போ, நம்ம தமிழ்ல இருக்கும். கன்னியாகுமரி இங்கிலீஷ்ல எழுதி வச்சிருப்பான். இதெல்லாம் என்ன சேட்டை? என்ன சேட்டை? எங்கே இருக்கு தமிழ்? இந்தியை எங்கே எதிர்த்தார்கள் இவர்கள்? இந்தியை திணித்தேன் எதிர்த்தாய், இந்திக்காரனை திணிக்கிறாய், என்ன செய்வாய்? பதில் இல்லை. தோற்று போனார்கள் இவர்கள், தோற்று போனார்கள். எந்த ஒன்றை இவர்கள் சரியாக செய்திருக்கிறார்கள் என் உடன் பிறந்தவர்களே? எந்த ஒன்றை? 60 ஆண்டுகளுக்கு மேலாக ஆட்சி செய்த இவர்கள் இலவச அரிசி கொடுத்தால் தான் அதை வாங்கி சாப்பிட்டு வயிறு வளர்த்து உயிர் பிழைக்க முடியும் என்கிற ஏழ்மை வறுமை நிலையில் என் இன மக்களை நிறுத்திய இடத்திலே இவர்கள் தோற்று போனார்கள். அவ்வப்போது தேர்தலில் மட்டும் வெற்றி பெறுவார்கள். இலவசம், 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 எல்லாவற்றையும் இலவசம் என்று வெற்று பசப்பு இனிப்பு வார்த்தைகளால் எம் மக்களை வீழ்த்தி விட்டார்கள். ஆறுதலால் காயங்கள் ஆறுவதில்லை, அடைவதனால் எதையும் அடைந்து விட முடியாது, தூறல்களால் பயிர்கள் விளையாது. என் தேசத்தை நாசமாக்கிய ஒரே சொல் இலவசம். தவத்திரு குன்றக்குடி அடிகளார் என்கிற பெருந்தகை முன்வைத்த தத்துவம். போன ஆண்டு மிக்சி வாங்கினவன், போன ஆண்டு இலவசம் பெற்றவன், இந்த ஆண்டு நான் வளர்ந்து விட்டேன், இந்த ஆண்டு எனக்கு இலவசம் தேவையில்லை, வேற யாருக்காவது ஏழ்மை வறுமையில் இருக்கிறவருக்கு கொடுங்கள் என்று சொல்கிற ஒருத்தனை சொல். போன ஆண்டு இலவசம் பெற்ற, இப்ப நான் வளர்ந்துட்டேன், எனக்கு வேணாம், வேற யாருக்காவது கொடுங்க என்று சொல்றவனை பார். சரி, நீ மிக்சி கொடுத்த, மிக்சி எத்தனை நாள் இயங்கும்? ஆழ்ந்து யோசிச்சு பார்க்கணும். மிக்சி எத்தனை நாள் இயங்கும்? ஒரு 6 மாசம் பழுதாயிரும். அதுக்கப்புறம் மாவு அரைக்க, மசாலா அரைக்க என்ன பண்ணுவ? அடுத்த தேர்தல் வரைக்கும் நீ மசாலா அரைக்காம இருப்பியா? சொல்லு. மிக்சி கொடுத்த, அதை அரைக்கிறது கரண்ட் கொடுத்தியா? மிக்சியை கொடுத்த, அதுல எதை போட்டு அரைப்ப? மல்லி, மஞ்சள், மிளகா, அதுல எந்த கொப்பை விளைய வச்சு கொடுப்பேன்? அது ஒரு விவசாயி தானே விளைய வச்சு கொடுக்கணும். மிக்சி கிரைண்டர் எதை போட்டு ஆட்டுவாய்? அரிசி பருப்பு உளுந்து எங்கிருந்து வரும்? எங்கிருந்து வரும்? என் ஆத்தால் அப்ப வெம்பாடு விட்டு விளை வச்சு தரணும். அந்த விவசாயியின் வாழ்க்கை பற்றி நீ என்னைக்காவது சிந்திச்சிருக்கியா? தோற்று போனீர்கள் நீங்கள். 5000 ஏக்கரில் ஏர்போர்ட் கட்ட துடிக்கிற பெருமக்களே, விண்ணூர்தியில் நீ பறக்கலாம். விண்ணூர்தியில் இருப்பவனுக்கும் தவிக்கும் பசிக்கும் சோர் நீர் பூமியில் இருந்தான் போடா முட்டா பயல்களா. விண்ணூர்தியில் பறப்பது வளர்ச்சிதான். அங்கே வானூர்திக்குள் இருப்பவனுக்கும் வயிறு பசிக்கும், அவனுக்கு சோர் நிலத்தில் இருந்தான் போகணும். இது ஏன் உங்களுக்கு தெரியல? தோற்று போனீர்கள், தோற்று போனீர்கள்.
இத்தனை ஆண்டுகள் ஆட்சியில் மின்சாரம் இல்லாத எந்த இயக்கமும் இல்லை. இது அடிப்படை அறிவு. ஆனால் அந்த மின்சாரத்தை தடையின்றி தன் குடிகளுக்கு தர உங்களுக்கு ஒரு திட்டம் இல்லை. தோற்று போனீர்கள். அவ்வப்போது தேர்தலில் மட்டும் காசு கொடுத்து வாக்கை பெற்று வென்று விடுகிறீர்கள். இது வெற்றியா தோல்வியா என்று அறிவார்ந்த தமிழ் சமூக மக்கள், தலைவர் பெருமக்கள் மல்லாந்து படுத்து சிந்தித்து பாருங்கள். இப்படி ஒரு வெற்றிக்கு கள்ளச்சாராயம் குடித்து நிம்மதியாக படுத்து தூங்கலாம். நீங்கள் 10 லட்சம் கொடுக்கிறீர்கள், நான் ஒவ்வொரு சாவுக்கும் ஒவ்வொரு கோடி கொடுக்க தயாராக இருக்கிறேன். தயவு செய்து குடியுங்கள். ஏன் நாங்க ஆட்சிக்கு வந்தா இருக்காது, அதுக்குள்ள இப்ப இடையில உங்க ஆட்சியிலே குடிச்சு முடிச்சிருங்க. ஏன்டா குடிச்சான்னு கேட்டா கள்ளச்சாரத்தை ஒழிக்கணும் நாங்க, அதான் குடிச்சே ஒழிச்சிடலாம்னு முடிவு பண்ணி தானே குடிச்சோம்ன்றேன். என்ன பண்ண சொல்ற? தோற்று போனவர்கள் இவர்கள் எதில் ஒன்றில் வென்றிருக்கிறார்கள்? எதில் ஒன்றில் வென்றிருக்கிறார்கள் சொல்? எதில்? இப்ப இருக்கிற பிரச்சனை நீட்டு. நீட்டை கொண்டு வந்தது யார்? நீட்டியது யார்? காங்கிரஸ். அந்த இடத்தில் எதிர்த்து தர்க்கம் செய்து அந்த திட்டத்தை, அந்த நீட்டு தேர்வை அங்கேயே மடக்கி முடக்கி போடாத இடத்தில் தோற்று போனார்கள் இந்த ஆட்சியாளர்கள். ஒரு அடிப்படை தானே என் உடன் பிறந்தவனே. உன் முன்னால் அண்ணன் எழுப்புகிற கேள்வியை பார். பேரன்பு மிக்க பெற்றோர்கள் உங்க பிள்ளையின் கேள்வியை பாருங்கள். நீட்டிலே தேர்ச்சி பெற்று வருகிற மாணவன் நான். எனக்கு பாடம் நடத்துகிற போற மருத்துவ கல்லூரி பேராசிரியர்கள் யார்? பழைய பேராசிரியர்கள் தான். அவர்கள் நீட் எழுதி வந்தவர்கள் அல்ல. பாடத்திட்டம் என்ன? அதே பழைய சிலபஸ் தான், பழைய பாடமுறைதான். அப்ப நல்லா கவனிச்சுக்கணும். ஒரு அச்சு, அதே மண்ணு, கல்லா இருக்கிற ஒரு ஒரே தான். யார் உட்கார்ந்தா இருந்தாலும் கல் ஒரே மாதிரி தான் வரும். அப்படிங்கும்போது இதுல என்ன மாறுதல் வரப்போகுது, என்ன தரம் வரப்போகுது, அதே தான். இப்போ 1200க்கு 1199 மதிப்பெண் பெற்ற நான் நீட்டில் தோத்துட்டா தகுதி பெற்ற மாணவன் இல்லை. 750 வாங்கி எல்லையில பாஸ், எல்லையில தேர்ச்சி, பார்டர்ல பாஸ் பண்ண ஒருத்தன் நீட்டில் தேர்ச்சி பெற்றுட்டான், அவன் தகுதியான மாணவன். எப்படி இருக்கு பார்த்துக்க. இதை நல்லா சிந்திச்சு பார்த்துக்க. இப்போ இந்த நீட் எழுதி தேர்ச்சி பெற்று வந்துட்டேன். இந்த நீட்டு தேர்வை நடத்துகிற பெருமக்கள் யார்? இதை கண்டக்ட் பண்றது யார்? இந்த நீட்டு தேர்வை நடத்துறது யார் தெரியுமா? இந்திய நாட்டின் மருத்துவத்துறையில் சிறந்த மருத்துவ மாணவர்களை உருவாக்கி கொடுப்பதற்கு அமெரிக்காவில் இருக்கிற புரோமெட்ரிக் என்கிற நிறுவனத்திற்கு அவசியம் என்ன? உன் நாட்டு மாணவனுக்கு ஒரு தேர்வை கூட நடத்த வக்கு துப்பு தகுதி இல்லாத நீ தேர்தலை எப்படி நேர்மையாக நடத்துவாய்?
இப்ப அந்த பறக்கும் படை, நடக்கும் படை, குதிக்கும் படை, ஓடும் படையெல்லாம் எங்க இருக்கு? இங்க ஓட்டுக்கு 15,000 கொடுத்துட்டு இருக்கானே, இந்த லட்டில் மூக்க தீச்சு கொடுத்துருக்கானே, எங்க இருக்கான்? எங்க இருக்கான்? எங்க இருக்காங்க சொல்லு, எங்க இருக்காங்க சொல்லு. லட்டு பிடிச்சிக்கிட்டு இருக்கான், அவன் தான் பிடிக்கிறானா? இந்த நீட்டு தேர்வினால தரமான மருத்துவர்களை உருவாக்க முடியாது, போலி மருத்துவர்களைத்தான் உருவாக்க முடியும். அவன் காதுல மைக்கு போட்டு அதை போட்டுக்கிட்டு ஹெட்ஃபோனை போட்டுக்கிட்டு வெளியிலிருந்து சொல்ல சொல்ல எழுதிக்கிட்டு இருக்கான். தமிழ்நாட்டிலே பல பேரை கைது பண்ணாங்க. வட இந்தியாவில் உங்களுக்கு தெரியும், இப்போ பெரிய பிரச்சனையா இருக்கு ஒவ்வொரு மாநிலத்திலையும். ஆனாலும் அவன் நிறுத்த மாட்டேங்கிறான். இந்த ஓட்டு பெட்டியில நீ வாக்கந்திரத்தை ஹேக் செய்ய முடியும்னு நான் சொன்னேன், என்னை யாவனும் மதிக்கல. அந்த முகநூல் அந்த ஃபேஸ்புக்கோட எது எலான் மாஸ்க்கு சொன்ன பிறகு அதெல்லாம் இதெல்லாம் அப்படின்னு. அதை தமிழன் சொன்னா கேட்க மாட்டான், எவனாவது வெள்ளைக்காரன் சொல்லணும், இங்கிலீஷ்காரன் சொன்னா வெள்ளையா இருக்கிறேன் போய் சொல்ல மாட்டான் அப்படின்னு நம்புறான். அந்த இடத்தில் அந்த தேர்வை நடத்த விடாமல் அடித்தட்டு ஒடுக்கப்பட்ட சிற்றூர்களில் வாழ்கிற மக்கள் மருத்துவம் படிக்கிற கனவை பொசுக்கி அந்த இடத்தில் போராடி தடுக்காமல் விட்ட இடத்தில் தோற்று போனார்கள் இவர்கள். இப்போது நீட்டை ஒழிப்போம் தடுப்போம் என்று நாடகம் போட்டுக் கொண்டிருக்கிறார்கள். விடுவிட அவர் அவ்வப்போது தேர்தலில் மட்டும்தான் இவர்கள் வெற்றி பெறுகிறார்கள். எல்லா இடத்திலும் தோற்று போனார்கள். எல்லா இடத்திலும். 4500 TMC நமக்கு ஆண்டொன்றுக்கு மழை பெய்கிறது. அந்த நீரை தேக்கி வைத்து வேளாண்மைக்கு பயன்படுத்துவது, நாட்டு குடிகளுக்கு தூய குடிநீரை விநியோகம் செய்வதில் தோற்று போனார்கள். தனியார் முதலாளிகள் அப்போலோ, கின்லே, அக்கோஃபெனா என்று தனியார் முதலாளிகள் தான் தண்ணீரை தரமாக நாட்டின் குடிகளுக்கு கொடுக்க முடியும் என்கிற நிலையில் இந்த ஆட்சியாளர்கள் தோற்று போனார்கள். அவ்வப்போது தேர்தலில் மட்டும் வெற்றி பெறுகிறார்கள். இது வெற்றியா தோல்வியா என்பதை அறிவார்ந்த தமிழ் சமூக மக்கள், என்னிலும் இளைய என் தம்பி தங்கைகள் சிந்தித்து பார்க்கணும்.